அனைவருக்கும் வணக்கம். தாய் தந்தை செய்த கர்ம வினை தன்னுடைய பிள்ளைகளுக்கு வருமா? அவரவர் கர்ம வினையை அவரவர்தான் அனுபவிக்க வேண்டும் என்பது புரிந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத சந்தேகமும் குழப்பமும் இருக்கத்தான் செய்கிறது. தாய் தந்தையின் சொத்துக்களை அனுபவிக்கும் போது நாம் அனுபவிப்பது தாய் தந்தை கர்மாதான் என்றும் பலர் நினைக்கின்றனர். தான் கடந்த பிறவிகளில் செய்த கர்ம வினைகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையில் வாழும் தாய் தந்தைக்குத்தான் பிள்ளைகளாக பிறப்பார்கள். தன்னுடைய கர்ம வினையை, அதாவது விதியை மாற்றி வாழக்கூடிய வாய்ப்புகளை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் நாம் முடிவு எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஆகாமிய கர்மா. பல காலங்கள் தாய் தந்தையின் வருமானத்தில் வாழுகிறோம். சிலருக்கு நோய் கூட தாய் தந்தை போன்றே வருகிறது. இதை பரம்பரை வியாதி என்று சொல்லுகிறோம். தாய் தந்தை அனுபவித்ததை தானே நாமும் அனுபவிக்கிறோம். முன்னோர்கள் செய்கின்ற பாவ புண்ணியத்தை நாம் அனுபவிப்பது போல தோன்றுகிறது. தாய் தந்தை செய்த பாவ புண்ணியத்தை பிள்ளைகள் அனுபவிப்பது போல் தோன்றினாலும் அவரவர் கர்மாவை அவரவர்தான் அனுபவிக்க வேண்டும். நல்ல குடும்பத்தைச் சேர்ந்த தாய் தந்தையருக்கு வருடத்திற்கு ஒரு குழந்தை, தொடர்ந்து நான்கு குழந்தைகள் பிறந்தது. அதில் ஒருவன் மட்டும் சமூக விரோத செயலை செய்ய ஆரம்பித்து விட்டான். நான்கு குழந்தைகளும் நான்கு விதமாக இருக்கிறது. நான்கு குழந்தைகள் பிறக்கின்ற இடைப்பட்ட காலங்களில் இவர்கள் எந்த பாவமும் செய்துவிடவில்லை. ஏன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறார்கள்? தாய் தந்தையர் பாவ புண்ணியத்தை பிள்ளைகள் அனுபவிப்பது போல் தோன்றினாலும் காலத்திற்கும் சூழ்நிலைக்கும் தகுந்தாற்போல் அவரவர் கர்மாவை அவரவர்தான் அனுபவிக்க வேண்டும். இதைத்தான் குதம்பை சித்தர் தனது பாடலில் தந்தை தாய் செய்வினை சந்ததிக்காகுமென்பர் சிந்தை தெளிந்திலரே குதம்பாய் சிந்தை தெளிந்திலரே, பிள்ளைகள் செய்கன்மம் பெற்றோருக்காகுமென்பார் வெள்ளறிவு ஆகுமடி குதம்பாய் வெள்ளறிவு ஆகுமடி குதம்பாய் என்று பாடுகிறார். தாய் தந்தையர் செய்த கர்ம வினை பிள்ளைகளுக்கோ, பிள்ளைகள் செய்த பாவ புண்ணியம் தாய் தந்தையருக்கோ கிடையாது என்பதை குதம்பை சித்தர் தெளிவாக தனது பாடலில் குறிப்பிடுகிறார். ஒரு தாய் தந்தையருக்கு ரெண்டு நிமிட வித்தியாசத்தில் இரட்டை குழந்தைகள் பிறந்தது. அவர்கள் ராசி, நட்சத்திரம், இடம், சூழ்நிலை எதுவும் மாற்றமில்லை. பள்ளி படிப்பை ஒன்றாக படித்தாலும் அவர்கள் சிந்தனை வெவ்வேறாக இருந்தது. வளர்ந்த பிறகும் ஒருவர் நன்றாக படித்தார், ஒருவர் படிக்கவே இல்லை. தாய் தந்தையர் கர்மா சந்ததிகளுக்கு வரும் என்றால் இரட்டை குழந்தைகள் இரண்டும் ஒரே துறையில் ஒரே வாழ்வியல் தான் வாழ வேண்டும். ஏன் மாறினார்கள்? அவரவர் கர்மாவுக்கு தகுந்தாற்போல் பிறப்பு ஏற்படுகிறது. எப்படி அம்மா அப்பாவுக்கு எப்படி பிள்ளை வந்து பிறந்திருக்கிறது பார் என்று கூறுவார்கள். தாய் தந்தை நல்லவராக இருப்பார்கள். அவர்களுக்கு குற்றமே செய்கின்ற பிள்ளைகள் பிறந்திருக்கும். அவரவர் பாவ புண்ணியத்தை அவரவர்தான் அனுபவிக்க வேண்டும். கடந்த பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணியங்களை அனுபவிக்க பிறப்பெடுக்கிறோம். அதே பாவ புண்ணியங்களை அனுபவித்து கொண்டிருக்கும் தாய் தந்தையருக்கு தான் பிள்ளைகளாக பிறக்கிறோம். தவம் செய்வோம், இனி பிறவா நிலை அடைவோம். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.